வணக்கம். சத்யமித்ரனின் மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகாவிற்கு உட்பட்ட ஸ்ரீ வாஞ்சியம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ வாஞ்சிநாதர் சுவாமி சிவாலயம். மிகவும் தொன்மை வாய்ந்த இந்த ஆலயம் காசிக்கு நிகரானது. மேலும் மூர்த்தி தல தீர்த்தம் அமைய பெற்ற சிறப்பு வாய்ந்த இந்த தலம் தேவார திருவாசக பதிகங்களில் பாடப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாலயத்தில் யம தர்மனுக்கு என தனி சன்னதி அமைய பெற்றுள்ளது. மனிதர்களுக்கு ஏற்படும் யம பயத்தை நீக்கி ஆயுளை அதிகரிக்கும் பலன் கொண்ட இவ்வாலயம் ஆயுள் விருத்தி அளிக்கும் ஸ்தலம் என்ற சிறப்புக்குரியது. இந்த ஆலயத்தின் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி கடந்த 29/1/2024 விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கி 8 கால யாக பூஜைகள் நடைபெற்று தொடர்ந்து பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று காலை 4 மணிக்கு நடைபெற்ற விக்னேஸ்வர பூஜையை தொடர்ந்து 8ஆம் கால யாகசாலை பூஜை நடைபெற்று பூர்ணகதி மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. 9 மணிக்கு யாத்ரா தானம் யாகசாலையிலிருந்து மேள தாளங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் புறப்பட்டு சரியாக 10 மணிக்கு அனைத்து விமான கோபுரங்களிலும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்களுக்கு ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. பிறகு மூலவருக்கு அபிஷேகம், மகா தீப ஆராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு சென்னை, கோவை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இருந்தும் 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்திருந்து கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஹரி. தஞ்சை மாவட்டம் பேராவூரணியிலிருந்து சேது பாவச்சத்திரம் செல்லும் சாலையில் உள்ள பூனைக்குத்தி ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் 9 கோடி 75 லட்சம் மதிப்பீட்டில் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் என் அசோக்குமார் பூமி பூஜை செய்து பூஜையினை தொடங்கி வைத்தார். பல ஆண்டுக்கு முன்பு கட்டப்பட்ட பூனைக்குத்தி ஆற்றின் குறுக்கே உள்ள பாலம் மழை காலங்களில் மூழ்கி அதன் மேல் வெள்ளம் சென்று பேராவூரணி நகருக்கு செல்லும் போக்குவரத்தை துண்டித்து வந்தது. இதனால் பல ஊர்களில் இருந்து விவசாயிகள் விளைவித்த காய்கறிகளை விற்பனை செய்ய நகர் பகுதிக்கு செல்ல முடியாமல் மிகுந்த கஷ்டத்திற்கு ஆளாகினர். அதேபோல் மாணவ மாணவியர்கள், நோயாளிகள் என அனைவரும் மழைக்காலங்களில் நகர் பகுதிக்கு செல்ல முடியாமல் திண்டாடி வந்தனர். நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட குறுகிய பாலம் என்பதால் இரவு நேரங்களில் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வந்தனர். இந்த நிலையில் இந்த பாலத்தை மேம்பாலமாக கட்டித்தர வேண்டும் என சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் பேராவூரணி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என் அசோக்குமாரிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று தமிழக அரசிடம் நிதி பெற்று மேம்பாலத்திற்கான பூமி பூஜை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் க. அன்பழகன், கோ. இளங்கோவன், மாவட்ட கவுன்சிலர்கள், தெற்கு மாவட்ட விவசாய அணி அமைப்பாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான வழக்கறிஞர் குல சே அருள் நம்பி, நகர செயலாளர் என் எஸ் சேகர், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் என் செல்வராசு, பேராட்சி துணைத் தலைவர் கி. ரே பழனிவேலு, பொதுக்குழு உறுப்பினர் ஆ. அப்துல் மஜூத், அச்சகம் கோ. நீலகண்டன், தொழிற்சாலைத்துறை நீலகண்டன், பொறியாளர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பாலத்தை மேம்பாலமாக கட்டித்தர முயற்சி செய்த MLA என் அசோக்குமாரை சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் பாராட்டி நன்றி தெரிவித்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். திருச்சி கலைஞர் கருணாநிதி நகரில் அமைந்துள்ள பெரியார் மணியம்மை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி பொன்விழா ஆண்டு விழா நேற்று மாலை 5 மணி அளவில் NS Kalaivanar அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவன செயலாளர் மாண்புமிகு க. வீரமணி தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பெரியார் கல்வி குழுமங்களின் செயலாளர் we. Anburaj வரவேற்புரையாற்றினார். தலைமை ஆசிரியை பாக்கியலட்சுமி ஆண்டறிக்கை வாசித்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. 50 ஆண்டு பொன்விழாவில் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் க. திலகவதி, மா. ராசாத்தி, ரா. விஜயலட்சுமி ஆகியோருக்கு அமைச்சர்கள் விருதுகளை வழங்கி சிறப்பித்தனர். முன்னதாக இப்பள்ளியின் முதல் மாணவியும் நாகம்மை குழந்தைகள் இல்ல காப்பாளருமான ஆர். தங்காத்தாள் அவர்களுக்கு அமைச்சர் KN Nehru விருது வழங்கி பாராட்டினார். மேலும் 2022-23 கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் 100% தேர்ச்சியை எட்டி தந்த அனைத்து பாட ஆசிரியர்களுக்கும் சிறப்பு செய்யப்பட்டது. 10, 12ஆம் வகுப்பில் சிறப்பிடம் பெற்ற மாணவி ஆயிஷா ரிஸ்வானாவுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் பெரியார் மணியம்மை நிகர்நிலை பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் ராமச்சந்திரன், பதிவாளர் டாக்டர் ஸ்ரீவித்யா, பெரியார் மருந்தியல் கல்லூரி முதல்வர் ரா. செந்தாமரை, பெரியார் மெட்ரிக் பள்ளி முதல்வர் க. வனிதா, ஜெயம் கொண்டாம் பெரியார் மெட்ரிக் பள்ளி முதல்வர் கீதா நாகம்மை, ஆசிரியர் பயிற்சி நிறுவன முதல்வர் செண்பகவல்லி, பெரியார் தொடக்கப்பள்ளி தாளாளர் ஞா. ஆரோக்கியராஜ், திருச்சி மாநகர மேயர் மு. அன்பழகன், மண்டல குழு தலைவர் மதிவாணன் மற்றும் பள்ளி ஆசிரியர், ஆசிரியைகள், பணி தோழர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருச்சியில் ஒன்றிய அரசை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நாடு தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் மேல சிந்தாமணி அண்ணா சிலை அருகே CPM Trichy மாநகர் மாவட்ட செயலாளர் ராஜா தலைமையில் ஜெயசீலன் முன்னிலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திராவிட கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் CPM மாநில குழு உறுப்பினர் ஸ்ரீதர், திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் கலைரமணி, திமுக மாநகர செயலாளர் மதிவாளன், காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் ரெக்ஸ், CPM மத்திய கட்டுப்பாட்டு பொறுப்பாளர் எம். செல்வராஜ், விடுதலை சிறுத்தைகளின் கட்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் தளி அமுதன், CPI மாநகர் மாவட்ட செயலாளர் சிவா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தெற்கு மாவட்ட செயலாளர் ஹபிபுர் ரஹ்மான், மனிதநேய மக்கள் கட்சி கிழக்கு மாவட்ட தலைவர் முகமது ராஜா, திராவிடர் கழக மாவட்ட தலைவர் ஞா. ஆரோக்கியராஜ், மாநில தொழிலாளர் அணி செயலாளர் மு. சேகர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக தலைவர் வீரமணி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகனின் ஜாதியை குறிப்பிட்டு டி.ஆர். பாலு பேசவில்லை. அமைச்சரான அவரின் செயல்பாடுகள் குறித்துதான் டி.ஆர். பாலு பேசினார். எல் முருகன் இணை அமைச்சராக இருந்த போதும் அவர் தமிழ்நாட்டிற்கு எந்த நன்மையும் செய்யவில்லை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நிதி கூட பெற்றுத் தரவில்லை. அதையெல்லாம் வைத்துதான் டி.ஆர். பாலு அவ்வாறு பேசினார். ஆனால் அதனை ஜாதி ரீதியாக திரித்து பரப்புவது RSS எப்போதும் செய்யும் யுக்தி. பாமக, தேமுதிக ஏலம் போடும் அரசியலை கைவிட வேண்டும் என்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை நிருபர் விஜய் யோகானந்த். கும்பகோணம் பேருந்து நிலையம் அருகில் மகிழ் தொண்டு அறக்கட்டளையின் 11ஆம் ஆண்டு அன்னதான பெருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் 7/2/2024 அன்று 3000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவினை ஏற்பாடு செய்த மகிழ் தொண்டு அறக்கட்டளை நிறுவன தலைவர் VS Senthil Babu, நிர்வாக குழு தலைவர் VS பிரபு, செயலாளர் மா ஆற்றல் அரவிந்த், பொருளாளர் வ தினேஷ், துணை செயலாளர் தம்பி சே அரவிந்தன், ஆலோசனை குழு தலைவர் பாலா, MK முத்து மற்றும் குடவாசல் தினேஷ், பாபு தேவா, வரதராஜன் விஷ்ணு, மேலும் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்த அமுதசுரபி அறக்கட்டளை நிறுவனர் ஆனந்தி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பசித்தோருக்கு உணவளித்து மகிழ்ந்து மகிழ வைப்போம். சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஆனந்தி. சென்னை அஇஅதிமுக எம்ஜிஆர் மாளிகை தலைமை செயலகத்தில் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர், கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க பாராளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக இளைஞர் பாசறை மற்றும் இளம் பெண்களின் பாசறை பங்களிப்பு தொடர்பாகவும், இளைஞர் பாசறை இளம் பெண்களின் பாசறையை மேலும் வலுப்படுத்தி மீண்டும் எடப்பாடியார் அவர்களை முதல்வராக அரியணையில் ஏற்றவும், புரட்சி தலைவரை விமர்சனம் செய்த ஆண்டிமுத்து ராசாவை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றவும், மாநில இளைஞர் பாசறை, இளம் பெண்கள் பாசறை நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் ஆகியோரின் ஆலோசனை கூட்டம் கழக இளைஞர் பாசறை இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் டாக்டர் VPB Paramasivan அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு ஆலோசகர்களாக முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் கோகிலா இந்திரா, கழக வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் பாபு முருகவேல் ex-MLA, கழக மாணவர் அணி செயலாளர் விஜயகுமார் ex-MP, மாவட்ட கழக செயலாளர் வடசென்னை வடக்கு மற்றும் கிழக்கு ராஜேஷ், அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கமலக்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள். மாநில இளைஞர் இளம் பெண்கள் பாசறை இணை செயலாளர் காரத்தொழுவு சுரேஷ் என்கிற பொன் முத்துராமலிங்கம், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் விருக்கல்பட்டி VN Prakash கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் மருதூர் கிராமத்தில் திரு அருள் பிரகாச வள்ளலார் அவதரித்த இல்லத்தில் மக்கள் மருத்துவர் வி கதிரவன் அவர்கள் தை அமாவாசையை முன்னிட்டு சாமி தரிசனம் செய்து முதியவர்களுக்கு மதிய உணவுகளை வழங்கினார்.
பின்னர் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மருத்துவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்று போகுள்ளைக்கொடி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்தனர். பின்னர் பொதுமக்கள் மத்தியில் கிராமப்புறத்தில் உள்ள நலிவற்ற கோயில்களை தன் சொந்த செலவில் புதுப்பித்து தருவதாக கூறினார். இதனை கேட்ட கிராம பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து புவனகிரி மக்கள் மற்றும் சுற்று வட்டார பகுதி பொதுமக்களுக்கு 24 மணி நேரமும் இலவச ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்கி வைத்து வேறு பகுதிகளில் இலவச மருத்துவ முகாம்களை விரிவுபடுத்தி வருகிறார். இதனால் புவனகிரி பகுதியில் வாழும் கிராம பொதுமக்கள் மக்கள் மருத்துவர் கதிரவன் அவர்களை வாழ்த்தி வருகின்றனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக ஸ்ரீ முஷ்ணம் தாலுகா செய்தியாளர் கார்த்திக். ராஜபாளையம் தொகுதியில் உள்ள சொக்கநாதன் புதூர் ஊராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் MLA S Thangapandian அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசு பொருட்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் பொதுக்குழு உறுப்பினர் கனகராஜ், மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் நவமணி, தலைமை ஆசிரியர் சுந்தர்ராஜன் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், பள்ளி மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக மாரியப்பன். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் உள்ள நகராட்சி பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மங்கையர்கரசி அனைவரையும் வரவேற்றார். சத்தியமங்கலம் வட்டார கல்வி அலுவலர் தேவகி கலந்து கொண்டு தலைமை வகித்தார். ஓய்வு பெற்ற ஆசிரியர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வியின் சிறப்பு குறித்தும் நல்ல ஒழுக்கங்களை குறித்தும் பேசினார். சிறப்பு விருந்தினராக சத்தியமங்கலம் நகராட்சி தலைவர் ஜானகி ராமசாமி அவர்களும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சந்திரசேகரன் ஆகியோரும் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கேடயம் வழங்கி சிறப்பித்தனர். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பள்ளி வேளாண்மை குழு பொறுப்பாளர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்ட செய்திகளுக்காக பி நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார். எம்ஜிஆர் குறித்து அவதூறாக பேசிய திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசாவுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் அவிநாசியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Udumalai Radhakrishnan, MR Vijayabaskar, Sengottaiyan, Benjamin, MSM Anandan மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கோஷ். மதுரை திருமங்கலம் சோழவந்தான் ரோடு முனியாண்டி திருக்கோவிலில் தை அமாவாசை கிடாவெட்டு திருவிழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. முனியாண்டி சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கிடாய் வெட்டி பக்தர்களுக்கு சைவம் மற்றும் அசைவ அன்னதானம் வழங்கப்பட்டது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக மதுரை தலைமைச் செய்தியாளர் சிவகுமார்.